சிவாஜி அவர்கள் ஒரு சொந்த படம் எடுக்கிறாரு. படத்துடைய இயக்குனர் கல்கத்தாக்காரர் அப்படிங்கிறதுனால தானே ஒரு பாடலுக்கான சுச்சுவேஷனை விலக்கி சொல்லி கவிஞர்கிட்ட பாட்டு எழுத சொல்றாரு. எம்எஸ்வியோட உட்கார்ந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் ஏகப்பட்ட வரிகளை எழுதி கொடுக்குறாரு. ஆனால் சிவாஜி அவர்கள் திருப்தி அடையவே இல்லை. இப்படியே 2-3 நாட்கள் போகுது. சிவாஜி அவர்கள் பொறுமை இழந்து நேராக வந்து இந்த பாடலை நான் எப்படி நடிக்க போறேன் அப்படிங்கிறத சொல்றேன், அதை வச்சு எழுதுங்க அப்படின்னு சொல்லி நடிச்சு காமிக்கிறாரு. கவிஞரும் எழுதுறாரு. ஆனால் சிவாஜி அவர்களுக்கு திருப்தி அடையலை. ஒரு கட்டத்தில் டென்ஷன் தாங்காமல் நடிச்சு காமிக்கும் போது குறுக்கையும் நெடுக்கையும் நடந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி செவுத்துல குத்தி ஒரு கட்டத்தில் சட்டையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு சிவாஜி அவர்கள் நடிச்சு காமிக்கிறாரு. அப்ப சில வார்த்தைகளையும் சொல்றாரு. அது வரைக்கும் சிவாஜி என்ன நினைக்கிறாரு, என்ன எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிட்டே இருந்த கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு இந்த விஷயம் மனசுல பளிச்சுன்னு படுது. அவர் சொன்ன வார்த்தைகளை அடிப்படையாக வச்சு ஒரு அழகான பாடல் எழுதி சிவாஜி கிட்ட வந்து கொடுக்குறாரு. அவருக்கு அந்த பாடல் ரொம்பவே பிடிச்சி போயிடுது. தமிழ்நாட்டு திரைப்பட உலக வரலாற்றில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான இசைக்கலைஞர்கள் இசைக்கருவிகள் வைத்து உருவாக்கப்பட்ட பாடல் அப்படிங்கிறது இதுதான். இந்த பாடல் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. ஏன் சிவாஜி அவர்கள் டென்ஷனாகி சட்டையை கிழிச்சுக்கிட்டாரு, அப்போ அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் என்ன, அதை வைத்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய அற்புதமான பாடல் என்ன, இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 1958வது ஆண்டு சேஸ் த குரூக் ஷேடோ அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட்ல வந்த ஒரு கிரைம் த்ரில்லர் படம், மர்மங்கள் நிறைந்த ஒரு படம். கொலை பண்ணவன் வந்து கொலையை மறைக்கிறான், அதை அவனுடைய வாயாலே அவன் கடைசியில் உண்மையை ஒத்துக்கிறான். அந்த மாதிரியான ஒரு ஜானரில் வந்து ஒரு படம் சக்க போடு போடுது. இந்த படம் இவ்வளோ புகழடைஞ்சோன்னா அதை என்ன பண்ணுறாங்கன்னா பெங்காலி மொழியில் வந்து அந்த கதையை தழுவி சேஷங்கா அப்படின்னு சொல்லி ஒரு படம் ஒன்று எடுக்கிறாங்க. அது அப்பயே பார்த்தீங்கன்னா அந்த படம் பெங்காலியில் வந்து மேக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி வந்த படம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது அங்கே ரொம்ப வெற்றிகரமாக ஓடுது. அப்போ வங்காளத்தில் அது ஓடுது. அந்த வங்காளத்தை தாய்மொழியாக கொண்ட ஒரு இயக்குனர் வந்து அந்த படத்தை வந்து பார்க்குறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தெலுங்கு திரையுலகத்தில் மிகச்சிறந்த ஒரு இயக்குனராக இருக்கிறார். ஆனால் அவருக்கு வந்து தாய்மொழி தமிழ் கிடையாது, அவர் வந்து பெங்காலி மொழி பேசுகிறவர் தான். அவர் வந்து ரத்த திலகம் படத்தில் அப்போ சிவாஜி அவர்கள் நடித்த அந்த படத்தில் இயக்குனராக பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இயக்குனர் தாதா மிராசி. தாதா மிராசி அவர்களை பற்றிலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறை சேர்ந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் அவருடைய பேரை வந்து நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா படம் எடுக்கிறதுல ஒரு மிகச்சிறந்த ஒரு வல்லுநர். அவருடைய படத்தில் பார்த்திங்கன்னா ஒளிப்பதிவு ரொம்ப அற்புதமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆங்கில படத்தினுடைய தரத்துக்கு இணையாக அவர் வந்து எடுக்கக்கூடியவர். அதனால தான் அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே தமிழ் தெலுங்கு திரையுலகம்லாம் வந்து அவரை வந்து பயன்படுத்தியது. அவர் வந்து இந்த சேஷங்கா படத்தை பற்றி சொல்கிறார். ஹாலிவுட்லேருந்து ஒரு படம் வந்து நீங்கள் வங்காளத்தில் அருமையாக ஓடிட்டு இருக்குனே, நீங்கள் சொந்த ப்ரொடக்ஷனில் படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இந்த படம் அதுக்கு ரொம்ப சரியாக வரும் அப்படின்னா சிவாஜி அவர்கள் அந்த கதையை கேட்குறாரு. ரொம்ப பிடிச்சிருது.
சிவாஜி அவர்கள் சிவாஜி மூவிஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருந்தாலும் அதை வச்சு 2 ஹிந்தி படங்கள் தான் எடுத்திருந்தார். தமிழ் படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆசை. உடனே சிவாஜி ஒத்துக்கிறார், சரி இதையே வந்து நம்ம தமிழில் எடுப்போம், நானே படத்தை வந்து தயாரிக்கிறேன், நானே நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி படத்துக்கான வேலைகள்லாம் ஆரம்பிக்குது. படத்துக்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் அப்படின்னு சொல்லி முடிவாயிடுது. படத்திற்கான பாடல்கள் முழுவதையும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதுறதாகவும் முடிவாயிடுது. இப்போ ஒரு பக்கம் கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் எம்எஸ்வி பிஸியாக இருக்காரு. இந்த படத்துக்கான 2-3 பாடல்கள் வேற உருவாகிட்டு இருக்கு. ஆனால் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைய கதையை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு பாடல், இதை வந்து முக்கியமான பாட்டு இதுதான். இதை உருவாக்குறதுக்காக அன்னைக்கு கம்போசிங்க்கு வந்து விடிய காலையில் கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் எம்எஸ்வி அவர்களும் 7 மணிக்கு வந்துடுறாங்க. இப்போ தாதா மிராசி அவர்களுக்கு பதிலாக இந்த சுச்சுவேஷனெல்லாம் யார் விளக்கி சொல்லிக்கிட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா சிவாஜி அவர்கள் தான். ஏன்னா தாதா மிராசி வந்து ரொம்ப திறமையான இயக்குனர், ஆனால் தமிழ் கொஞ்சம் அந்த அளவுக்கு தெரியாது. ஏன்னா அவர் தாய்மொழி வந்து பெங்காலி. அதனால் சிவாஜி தான் வந்து இந்த படம் நல்லா வரணும் இல்லையா, சொந்த படம், அதனால் இவரே பாடல்களுக்கான சுச்சுவேஷன் எல்லாம் விளக்கி சொல்லி பாடலை வாங்கிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த படத்தில் மைய கதையை வந்து சொல்லக்கூடிய இந்த முக்கியமான பாடலுக்கான சுச்சுவேஷனை விளக்கி சொல்கிறார். சிவாஜி வந்து ஃபாரின்லேருந்து திரும்பி வரும்போது கப்பலில் வந்து கதாநாயகி சரோஜாதேவியோட ஒரு பழக்கம் ஏற்படுது. சரோஜாதேவியும் அவங்க அப்பாவையும் இவர் தன்னுடைய பங்களாவுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. இவர் ஒரு பெரிய பணக்காரர். ரெண்டு பேருக்கும் வந்து காதல் மலருது. கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதுக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அப்போ தான் சிவாஜி சொல்கிறார், நான் ஏற்கனவே திருமணமானவன் அப்படின்னு சொல்லி அந்த உண்மையை சொல்கிறார். சரி, உங்கள் மனைவி என்ன ஆனாங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிடுறாரு. என்ன காரணம் அப்படிங்கும்போது எங்கள் ரெண்டு பேத்துக்கு நடுவில் அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருந்துச்சு, அதில் வந்து அவங்க வந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க அப்படின்னோடனே, சரி இனிமேல் அது மாதிரிலாம் எதுவும் நடக்காமல் நான் நல்லா வாழணும்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நீ என்னுடைய வாழ்க்கையில் வந்த அப்படின்னு சொல்லி இவர் வந்து அடுத்த ரெண்டாவது கல்யாணத்துக்கு தயாராகிறார், சரோஜாதேவியை கல்யாணம் பண்ணுறதுக்கு. இப்போ இதில் உண்மை என்ன அப்படின்னா, உண்மையிலே அவங்க மனைவி வந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்க மாட்டாங்க, சிவாஜி தான் கொலை பண்ணியிருப்பார். ஆனால் அதை தற்கொலை மாதிரி மாற்றிட்டு ஊர் உலகத்துக்கு இதை மறைச்சிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். கொஞ்ச நாளில் இவங்க ரெண்டு பேத்துக்கும் திருமணமாக போகுது அப்படிங்கிற நிச்சயதார்த்தம் நடக்கிற சூழ்நிலையில் இந்த இறந்து போன முதல் மனைவி யாருன்னு கேட்டிங்கன்னா சவுகார் ஜானகி அவர்கள் தான். அவங்க உருவத்தில் இன்னொரு பெண் வந்து நான் தான் முதல் மனைவி அப்படின்னு சொல்லுவாங்க. கூடவே சித்தப்பா அப்படின்னு சொல்லி எம்ஆர் ராதாவையும் கூட்டிகிட்டு வருவாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. உண்மையிலே இவங்கெல்லாம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்கெல்லாம் போலீஸ் அதிகாரிகள். சிவாஜியுடைய வாயிலிருந்து அந்த வாக்குமூலத்தை வந்து வாங்குறதுக்காக இவங்கெல்லாம் இப்படி வந்து நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த பொண்ணையும் இவங்க கல்யாணம் பண்ண விட மாட்டாங்க. அதே நேரத்தில் சிவாஜி அவர்களால் வாயை திறந்து சொல்ல முடியாது இல்லையா, நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியாது. இந்த பெண் தான் என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்களே, அவங்களையும் வந்து ஏற்றுக்க முடியாது. இப்படி எந்த பக்கம் வாழ்க்கையில் போகிறதுன்னு தெரியாமல் ஒரு வாழ்க்கையிலேருந்து ஒரு பணக்காரன் இன்னொரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு நினச்சி அதுவும் நிராசையாக போய் வழி தெரியாமல் நிம்மதியிலேருந்து ரொம்ப கடுமையான மன உளைச்சலுக்காக ஆளாகி சோகமான மனநிலைமையில உலகத்தையே வெறுத்து அவன் வந்து பாடக்கூடிய ஒரு பாடல். ஏன்னா வந்து மனைவி இல்லை, மனைவி மாதிரி அந்த வடிவத்தில் இன்னொரு பெண் வந்து ஒரு ராட்சசி மாதிரி வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கா. அப்போ அவன் மனசு நொந்து பாடுறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை சிவாஜி அவர்கள் சொல்கிறார். ஆனால் கவிஞர் கண்ணதாசன் இதற்கு வந்து பாடல் எழுதுறாரு, எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைக்கிறாரு. சிவாஜி கிட்ட வந்து இந்த பாடலை கொடுக்குறாங்க. அவருக்கு பிடிக்கல. பாடல் வந்து கவிஞர் கண்ணதாசன் எழுதிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு அருவி மாதிரி. ஆனால் சிவாஜி அவர்களுக்கு இந்த பாடல் ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார் இல்லையா, அதனால திருப்தியாகல, மாற்றி மாற்றி எழுத சொல்கிறாரு. இதை வந்து எம்எஸ்வி என்ன சொல்கிறாருன்னா, காலையில் 7 மணிக்கு நாங்கள் வருவோம், நாங்கள் இப்படியே ஒரு சில நாட்கள் நிறைய பாடல்கள் எழுதணும், ஆனால் சிவாஜி அவர்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஒரு கட்டத்தில் சிவாஜி டென்ஷன் ஆகிறாரு. சிவாஜி சொல்லியிருக்காரு, இந்த பாடலுக்கு நான் இப்படி தான் ஆக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி வச்சிருக்கேன், அதே மாதிரி நான் நடித்து காமிக்கிறேன், அதை பார்த்தாவது நான் நினைக்கிற மாதிரி ஒரு பாடலை எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி நடிச்செல்லாம் காமிக்கிறாரு. இவங்க மறுபடியும் பாடல் எழுதுறாங்க, எம்எஸ்வி இசையமைக்கிறாரு. ஆனாலும் சிவாஜி அவர்களுக்கு திருப்தி இல்லை. ஒரு கட்டத்தில் நான் சொல்ல வர்றது நல்லா புரிஞ்சுங்க, இப்போ பாருங்க நான் நடித்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவாஜி நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது டென்ஷன் ஆகி குறுக்கையும் நெடுக்கையும் நடந்து போய் செவுத்துல போயிட்டு குத்திக்கிட்டு சட்டை இருக்குல்ல அதை டென்ஷன் ஆகி அப்படியே கிழிச்சிட்டு எங்க நிம்மதி எங்க நிம்மதின்னு சொல்லி அந்த கதாபாத்திரமாகவே மாறி அப்படியே கத்திருக்காரு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசன் இதை அப்படியே கவனிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கார். சிவாஜி அவர்கள் என்ன மாதிரியான பாடல் வேணும்னு சொல்லி சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி ஒரு புரி தட்டலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ சிவாஜி அவர்கள் இப்படி சட்டையை கிழிச்சிட்டு இந்த ஒரு வார்த்தையை சொல்றாருல, எங்க நிம்மதி எங்க நிம்மதின்னு சொல்லி கத்துறாரு இல்லையா, அதை கேட்ட உடனே இவருக்கு மனசுல வந்து ஒரு பொறி தட்டிடுது. கணேசா நில்லு, உனக்கு வந்து பாட்டு கிடைச்சிருச்சு, இப்போ என்ன சொன்ன, எங்க நிம்மதி எங்க நிம்மதி அப்படின்னு தானே சொன்னேன், அதுல இருந்தே நான் உனக்கான பாடலை எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு இப்போ ஒரு பாடலை எழுதி எழுதி முடிக்கிறாரு. அதாவது இப்படி ஒரு பாடல் ஒன்று பிறக்கிறது. அதாவது சிவாஜி அவர்கள் சொன்ன வார்த்தையிலிருந்து சிவாஜி அவர்கள் பாடலை வாங்கி பார்க்குறாரு, ரொம்ப பிடிச்சி போயிடுது. அப்பா இந்த பாடலுக்காக தான், இந்த மாதிரி ஒரு பாடலுக்காக தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், இதை 2-3 நாளாக இப்படி எழுதி கொடுக்காம இப்போ எழுதி கொடுத்துருக்கீங்களே பரவாயில்ல, இந்த பாடல் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கடைசியாக சிவாஜி அவர்களும் சந்தோஷமாக அந்த பாடலை வாங்கிக்கிறாரு. எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இந்த பாடலுக்கு இசையமைக்கிறார். இந்த பாடல் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றியடைந்தது. தமிழ்நாட்டு திரைப்பட உலகத்தினுடைய வரலாற்றில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடலுக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகமான இசைக்கருவிகளை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட பாடல் இந்த பாடல் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட இசைக்கருவிகளை எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் இந்த பாடல் பதிவுக்காக பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு சில மூலங்களை பார்த்தீங்கன்னா 300 இசைக்கருவிகளை பயன்படுத்தினார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. எது எப்படியோ அதிக இசைக்கருவிகள் பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட பாடல் அப்படிங்கிறது இதுதான். இந்த பாடல் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றியடைந்ததோடு இன்னைக்கு வரைக்கும் வந்து நினைவு கூறப்படக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பாடலாக இருக்கிறது. இப்படியே நம்ம சொல்லிக்கிட்டே வரும்போது இந்த சிவாஜி சொன்ன அந்த வார்த்தையிலிருந்து கவிஞர் கண்ணதாசன் எழுதின பாடல் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு வந்திருக்கும். நிறைய பேர் வந்து கணிச்சிருப்பீங்க. அந்த பாடல் என்ன பாடல் அப்படின்னா, புதிய பறவை அப்படிங்கிற பேரில் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் ஜானரில் வந்து சக்கை போடு போட்ட சிவாஜி படம். அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கோர் இடம் வேண்டும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பாடல்.
எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும்.
கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தன்னுடைய சுயசரிதையில் இதை பற்றி என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1963லேருந்து 71 வரைக்கும் நான் வந்து நிம்மதி இல்லாமல் வாழ்ந்த காலம், அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்து அதனால் அந்த மனநிலைமையில் இருக்கும்போது இந்த எங்கே நிம்மதி அப்படிங்கிற பாடல் எழுதினேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், சொந்த படம் எடுத்து அது தோல்வி, பண பிரச்சனைகள், சினிமா உலகம் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் சொல்லி கவிஞர் வந்து ரொம்ப நிம்மதி இல்லாமல் இருந்தார். அவருக்கு இருந்த ஒரே சந்தோஷம் அப்படிங்கிறது என்னென்னா, ஹார்மோனிய பெட்டி முன்னால் உட்காந்து, எம்எஸ்வி முன்னால் உட்காந்து இப்படி பாடல்கள் எழுதுறது தான் அவருக்கு இருந்த ஒரே சந்தோஷம். இப்போ படத்தில் கதாநாயகன் உச்சக்கட்ட சோகத்தில் வந்து இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சிவாஜிக்காக இந்த பாடல் எழுதினாலும் உண்மையில் தன்னுடைய அந்த மனவேதனை அந்த காலகட்டத்தில் ரொம்ப நெருக்கடியாக இருந்தேன்னு சொல்றார் இல்லையா, அந்த மனநிலைமை தான் கவிஞர் கண்ணதாசன் இந்த பாடலை வந்து சொல்லுவார். பல்லவியில் சொல்லுவார், எங்கே மனிதன் யாரும் இல்லையோ அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும் அப்படிம்பார். சரணத்தில் சொல்லும்போது சொல்லுவார், எனது கைகள் மீட்டும் போது வீணை அழுகின்றது, எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகின்றது, என்ன நினைத்து என்னை படைத்தான் இறைவன் என்பவனே, பெண்ணை படைத்து கண்ணை படைத்த இறைவன் கூடியவனேம்பார். யோசிச்சு பாருங்களேன், உச்சக்கட்ட சோகத்தில் ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிறத அழகாக அப்படி வார்த்தையில கொண்டாந்து போடுவார். இப்போ அந்த கதாநாயகனுடைய மனநிலைமை என்ன? ஏற்கனவே ஒரு மனைவி இருந்தால் அவள் வந்து இறந்து போயிட்டா, புதிதாக இன்னொரு பெண்ணோட நம்ம போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இறந்து போனவளே பேய் மாதிரி மறுபடியும் வந்து நிற்கிறா, உண்மையில அவள் இவதானா, அவள் செத்து போனவளா அப்படின்னு ஒன்றுமே புரியாமல் வாழ்க்கை எதை நோக்கி போகுது அப்படின்னு உச்சக்கட்ட சோகத்தில் குழம்புறான் இல்லையா, அதுக்கு வந்து வரிகளை வந்து கவிஞர் வந்து போட்டிருப்பாரு. பழைய பறவை போல ஒன்று பறந்து வந்ததே, புதிய பறவை எனது நெஞ்சை மறந்து போனதே, என்னை கொஞ்சம் தூங்க வைத்தால் வணங்குவேன் தாயே, இன்று மட்டும் அமைதி தந்தால் உறங்குவேன் தாயே அப்படின்னு சொல்லி அந்த உச்சக்கட்ட சோகத்தை அந்த உணர்ச்சியை பாடல் வரிகளில் தந்து ரொம்ப அற்புதமாக இந்த பாடலை கவிஞர் கண்ணதாசன் முடிச்சிருப்பார். எம்எஸ்வி இந்த பாடலை பார்க்குறாரு, அவருக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. இது ஒரு சாதனை பாடலாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எண்ணற்ற இசைக்கருவிகளை வைத்து இந்த பாடலை உருவாக்கி ஒரு ரெக்கார்டு ஒன்று பண்ணுறாரு. அதிகமான இசைக்கலைஞர்கள் இசைக்கருவிகள் பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட பாடல் அப்படிங்கிறது இதுதான். ஆக கண்ணதாசன், எம்.எஸ். விஸ்வநாதன், சிவாஜி கூட்டணியில் வெளிவந்த ஒரு முத்தான சரித்திரத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் அப்படின்னு இந்த பாடலை வந்து நம்ம சொல்லலாம். இப்படி சிவாஜி அவர்கள் திருப்தி அடையாமல் இருந்தார். கவிஞர் கண்ணதாசனும் எம்எஸ்வியும் பல பாடல்களை வந்து உருவாக்குனாங்க. ஒரு கட்டத்தில் சிவாஜி டென்ஷன் தாங்காமல் சட்டையை கிழிச்சுக்கிட்டாரு. அப்போ சில வார்த்தைகள் சொன்னார், அதை வச்சு கவிஞர் எழுதினாருன்னு இந்த பாடல் பிறந்த கதையை நம்ம சொன்னோன்னா இது எப்படி உனக்கு தெரியும், நீ என்ன அங்கே பக்கத்தில் இருந்து பார்த்தியா சிவாஜி சட்டையை கிழிக்கும் போது, இப்படியெல்லாம் வந்து வழக்கம் போல் நிறைய பேர் வந்து வந்து கேட்பாங்க. இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை. நானும் நமக்குன்னு ஒரு நம்பகத்தன்மை இருக்கு இல்லையா? அதாவது எல்லா செய்திகளும் வந்து பார்த்திங்கன்னா போன உலகத்திற்கு ஒரு 25 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தலைமுறைக்கு வந்து நல்லாவே தெரியும். யூடியூப் உலகத்துக்கு தான் அது வந்து தெரியாது. அந்த செய்திகள் நம்ம வந்து ஞாபகப்படுத்துகிறோம். பல செய்திகள் வந்து பார்த்திங்கன்னா செய்தித்தாள்கள்லையும் புத்தகங்கள்லையும் பதிவு செய்யப்பட்ட செய்திகள் தான். இந்த பாடலை வந்து நான் எப்படி எழுதினேன் அப்படின்னு சொல்லி கவிஞரே வந்து சொல்லியிருக்காரு. கண்ணதாசன் கதை அப்படிங்கிற அந்த புத்தகத்தில், அதை அவங்க இப்போ சொந்த பதிப்பகம் வெளியிட்டிருக்கக்கூடிய புத்தகத்தில் 111வது பக்கத்தில் இந்த செய்தி இருக்குது. அது இல்லாமல் கண்ணதாசன் 100 அப்படிங்கிற புத்தகத்தில் பக்கம் 85 இதே செய்தி எழுதப்பட்டிருக்குது. சிவாஜி வந்து எப்படி நடிச்சு காமிச்சாரு அப்படிங்கிறத பற்றி இருகூர் இளவரசன் அவர்கள் கவிஞர் கண்ணதாசனை பற்றி பெருசாக ஆய்வு பண்ணவர். அவர் எழுதிய புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டும் நானே பாவமும் நானே அப்படிங்கிற புத்தகத்தில் இந்த செய்தி இருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி இது எப்படி நடந்தது அப்படிங்கிறத அங்கே இருந்தவர் ஒருத்தர் சொன்னால் நம்ம நம்பலாம் இல்லையா? MS Viswanathan அவர்கள் அந்த பேசிய ஒரு பேட்டியில் இதை வந்து சொல்லியிருக்காரு. அதையும் உங்களுடைய பார்வைக்கு நம்ம வைக்கிறோம்.
அந்த அளவுக்கு அவன் கதையில தோல்வி அடைஞ்சிருக்கான். அந்த அளவுக்கு அவன் இருக்கான்னாக்கா அந்த கதையில இருக்கிற தத்துவம், அவர் ஆக்ட் பண்ற சமாச்சாரங்கள்.
ஃபுல்லாக எசன்ஸ் அதில் கொண்டு
காலங்காத்தால 7 மணிக்கு நானும் கவிஞரும் போவோம், உட்காருவோம். கம்போஸ் பண்ணோம்னா என்னென்னமோ எழுதுவார், என்னென்னமோ டியூன் போடுவார். இல்லை, அவர் வருவார். அவர் வந்து ஒரு நாளைக்கு சத்தம் போட்டு அடிச்சு செவுத்தெல்லாம் பிச்சு பிடிச்சி சட்டையை கிழிச்சு ஆக்ட் பண்ணி காமிச்சு சிவாஜி எங்கே நிம்மதின்னு கத்துனார் அவரு.
சிவாஜி.
இப்படியே வச்சுக்கலாம் பல்லவின்றார் கவிஞர். சார், இதெல்லாம் ஒரு பெரிய அனுபவம் இல்லைங்களா?
பார்த்துட்டிங்களா? இந்த பாடல் பிறந்த கதைக்கான ஆதாரத்தையும் நம்ம இந்த காணொலியிலே வந்து காமிச்சிட்டோம். நம்முடைய சேனலில் இருக்கக்கூடிய நேயர்களாகிய நீங்கள் என்னுடைய உயிர் போன்றவர்கள். உங்ககிட்ட நான் வந்து ஒருபோதும் உண்மைக்கு புறம்பான ஒரு தகவலை வந்து நான் வந்து கொடுக்கவே மாட்டேன். ஒரு பாடல் பிறந்த கதையோ அல்லது வேறு ஏதோ ஒரு செய்தியோ நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி எடுக்கப்பட்ட செய்தியாக இருக்கும். பல புத்தகங்களை நான் வந்து படிச்சிருப்பேன், பல மூலங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பேன், பல விஷயங்களை வந்து நான் கேட்டிருப்பேன், பல பேர்கிட்ட வந்து நான் ஃபோன் பண்ணியெல்லாம் செய்திக்காக கேட்டிருப்பேன். சினிமா துறையை சார்ந்தவர்கள், பழைய காலத்து அறிஞர்கள், பல பெரியவங்க கிட்ட நான் வந்து இதை பற்றிலாம் கேட்டு நிறைய செய்திகளை திரட்டி எடுத்திருப்பேன். இப்படி ஒரு செய்தியை பற்றி பல மூலங்களில் தேடிய பிறகே ஒவ்வொரு செய்தியும் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் நம்முடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா உண்மைக்கு புறம்பான தகவல் அப்படிங்கிறது ஒருபோதும் இடம்பெறாது அப்படிங்கிற உறுதியை நம்ம நேயர்கள்ட்ட வந்து சொல்லிக்கிறோம். உச்சக்கட்ட சோகமான ஒரு பாடல் வேண்டும் அப்படின்னு சொல்லி சிவாஜி அவர்கள் கேட்டதும் அது கிடைக்கல அப்படின்னோடனே அந்த பாடல் எப்படி இருக்கணும்னு சொல்லி நடிச்சு காமிச்சு சட்டையை கிழிச்சிக்கிட்டு சில வார்த்தைகள் சொன்னதும் அதை வைத்து MS Viswanathan அவர்களும் கவிஞர் கண்ணதாசனும் ஒரு அற்புதமான பாடலை உருவாக்கினார்கள் அப்படிங்கிறதும் ஆச்சரியமான தகவல்கள். இப்படிப்பட்ட ஆச்சரியமான தகவல்கள் எல்லாம் ஒரு மனிதருடைய அல்லது ஒரு கவிஞருடைய வாழ்க்கையில் நடந்திருக்குதுன்னு சொன்னால் அதுதாங்க நம்ம கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். அதனால தான் அவருடைய பாடல்கள் ரொம்ப சுவாரஸ்யமானவை. அதை விட அந்த பாடல் பிறந்த கதைகள் ரொம்பவே சுவாரஸ்யமானவை அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த வகையில் இந்த காணொலியில் ஒரு பாடல் பிறந்த கதையை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.